அந்த காலத்தில் அதெல்லாம் கிடையாது. ஆனால் முனிவர்கள் நினைத்தால் அவருடைய தவத்தன்மையை கொடுத்து குழந்தை பேரை அடைய செய்யலாம். வேறு உடலுறவு மூலமாக அல்ல, இந்த மருத்துவம் போன்ற இந்த அமிர்த பாயாசத்தின் மூலமாக. தசரதனுக்கு மூன்று மனைவிகள், கோசலை, கைகேயி, சுமித்திரை. மூன்று பேருக்கும் குழந்தை இல்லை. அவர்கள் மூன்று பேருக்கும் இந்த அமிர்த பாயாசம் கொடுத்துதான் அந்த குழந்தை பேரை அவர்கள் ராமர், லட்சுமணர், சத்ருகன், பரதன் ஆகிய குழந்தைகள் பிறந்தன. சுமித்திரைக்கு மட்டும் இரண்டு குழ-, இரண்டு குழந்தைகள் பிறந்தது. ஏனென்றால் அவள் இரண்டு பங்கு பாயாசத்தை சாப்பிட்டு விட்டாள். இது நம்ம ராமாயணத்தில் தெரிஞ்ச கதை. இங்கே ரிஷிக முனிவர் இரண்டு கிண்ணத்தை வரவழைத்து அந்த கிண்ணத்திலே அமிர்த பாயாசத்தை உருவாக்கி ஒன்றை வேள்வி, வேள்வி சாலை முன்பும் இன்னொன்றை விளக்கு முன்பும் வைத்து பூஜை செய்கிறார். எப்படி பூஜை செய்கிறார்? தன்னுடைய மனைவிக்கு அந்தன குணத்தோடு ஒரு குழந்தை பிறக்க வேண்டும். தன்னுடைய மாமியாருக்கு சத்திரிய குலத்தோடு போர் வீரனாக, மூர்க்க குணமுடையவனாக, கோபமுடையவனாக ஒரு குழந்தை பிறக்க வேண்டும் என்று அவர் தவம் செய்து மந்திரம் ஓதி அந்த அமிர்த பாயாசத்தை பூஜையில் வைக்கிறார். பூஜை எல்லாம் முடிந்தது. இந்த பூஜைக்கு அவருடைய மாமியாரும் வந்திருக்கிறார், மனைவியும் வந்திருக்கிறார். பூஜை முடிந்தவுடன் சத்தியவதியிடம் சொல்லி, அம்மா, இந்த ஓமகுண்டத்தின் அருகிலே இருக்கக்கூடிய கிண்ணத்தில் உள்ள பாயாசத்தை நீ சாப்பிடு, விளக்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த கிண்ணத்தில் உள்ள பாயாச.